வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் எழுபத்தி ஆறு, கூட்டுறவு வியாபாரம் உயர்வான தேர்தல் முறை. கூட்டுறவு முறையினிலே வாணிபங்கள் கொள்முதல் விற்பனை உலகம் முழுதும் வேண்டும். நாட்டு நலனே கருதும் நிபுணர் கூட்டம் நன்முறையில் இதை எளிதில் நடத்துவார்கள். ஓட்டுக்கு நின்று பணம் செலவழித்து ஊர் நகர தேச ஆட்சி பொறுப்பை ஏற்கும் கேட்டுக்கு முடிவு கட்டி நன்னோக்கோரை கிளர்ச்சியின்றி தேர்ந்து ஆட்சி ஏற்கச் செய்வோம். அருட்தந்தை எத்தனை அழகாக வியாபாரத்தையும் தேர்தலையும் ஒன்றிணைத்து விட்டார்னு பாருங்க. இன்றைக்கு நாட்டு நடப்பு அதுதானே. வியாபாரிகள் அரசியல்வாதிகளுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள். அரசியல்வாதிகள் தாங்கள் வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்பை ஏற்றதும் வியாபாரிகளுக்கு சலுகை காட்டுகிறார்கள். எனவே அருட்தந்தையார் ரொம்ப அழகாக இந்த ரெண்டையும் இணைச்சி சொல்கிறாங்க. தனி மனிதன் கையில் சொத்துரிமை வாணிபம் இருக்கும் வரை இந்த கேட்டுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாது. எனவே இதற்கான தீர்வு என்ன? கூட்டுறவு முறையில்தான் இனி உலகம் முழுவதும் வியாபாரம் நடக்க வேண்டும். பொருட்கள் உற்பத்தியும் சரி, விற்பனை, வாங்குவது என்ற அனைத்துமே கூட்டுறவு முறையில்தான் நடைபெற வேண்டும். இதனால் மனித இனத்திற்கு ஏற்படுகின்ற அந்த பொருளாதாரத்துறையில் நமக்கு கிடைக்கப் போகிற நன்மையை சொல்றதுன்னா அதுவே ஒரு பெரிய புத்தகம் ஆகிவிடுங்கிறதுனால படிக்கின்றவர்கள் அவர்கள் அறிவை கொண்டு இதன் பலன்களை எண்ணி பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல் இது எப்படி செயலுக்கு வரும்னு தடுமாற வேண்டாம். அறிவில் உயர்ந்தவர்கள், பொதுநல நோக்கமுடைய அறிஞர்கள், பொருளாதாரத்துறை நிபுணர்கள் இதை சுலபமாக செயலுக்கு கொண்டு வருவார்கள். அடுத்து இந்த தலைவர்கள், ஒரு சாதாரண கிளரிக்கல் ஜாபுக்கு கூட நம்ம கண்டிஷன் வைக்கிறோம். ஒரு டிகிரி படிச்சிருக்கணும், ஒரு பரீட்சை எழுதி பாஸ் பண்ணாதான் பேங்க்கில் ஒரு சாதாரண குமாஸ்தா வேலை கிடைக்கும். ஆனால் தலைமை பொறுப்பேற்று ஒரு தேசத்தை அல்லது ஒரு நகரத்தை ஒரு ஸ்டேட், ஒரு மாநிலத்தை ஆட்சி செய்கிறவர்களுக்கு நம்ம ஒரு தகுதியும் வைக்க காணோம். அவங்க என்ன பண்ணுறாங்க? பணம் இருக்கிறவர்கள் பணத்தை செலவழித்து ஓட்டை விலைக்கு வாங்கி ஆட்சிக்கு வந்துடுறாங்க. அப் அவர்களிடம் நாம் எப்படி சிறந்ததொரு நிர்வாகத்தை எதிர்பார்க்க முடியும்? எனவே முதல்ல இந்த கேட்டுக்கு, பணம் கொடுத்து ஓட்டு வாங்குகிற இந்த கேட்டுக்கு ஒரு முடிவு கட்டி அறிஞர்களை, சிந்தனையாளர்களை, நாட்டு நலன் குறித்து சிந்திக்கின்ற உயர்ந்த சான்றோர்களை தலைமை பொறுப்புக்கு தேர்ந்தெடுக்க வேண்டும். தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.